வணக்கம். D M A channel சார்பாக உங்களை சந்திக்கிறது ரைட்டர் காசி தினகர். கொஞ்சம் காரம் கொஞ்சம் சாரம் நிகழ்ச்சியில இன்னைக்கு நான் பேச வந்த டாபிக் என்னன்னா, ஒரு சினிமாவில் எல்லாருக்கும் கம்பேக்னு உண்டு. நடிகர்களுக்கு கம்பேக் உண்டு, மற்ற cameraman, music director, lyric writer நிறைய பேருக்கு ஃபீல்டில் கொஞ்ச நாள் காணாமல் போயிட்டு திருப்பி வந்து ஜெயிச்ச தொழில் ஜெயிச்சவங்க நிறைய பேர் எல்லா தொழிலையும் உண்டு, எக்ஸப்ட் டைரக்ஷன். டைரக்ஷன்ல பெரும்பாலும் இந்தியன் ஹிஸ்டரியை நீங்க ரிசர்ச் பண்ணீங்கன்னா கம்பேக்ங்கிறது டைரக்டர்களுக்கு ரொம்ப கம்மி. அது யாரு, ஒரே ஒரு ஆள் மட்டும் திருப்பி அவர் விழுந்து எழுந்திருச்சு ஜெயிச்சவருங்கிறத நான் பின்னால சொல்றேன். முதல்ல நம்ம தமிழ் படத்தை பத்தி பேசுவோம். அதுக்கப்புறம் அடுத்த மொழியில யாராவது அப்படி கீழே விழுந்து மறுபடியும் எழுந்திருச்சு ஜெயிச்சிருக்காங்களாங்கிறத அது இதை முடிச்சுட்டு சொல்றேன். ஏ பி நாகராஜன் அவர் ஃபர்ஸ்ட்ல அதுல ஆரம்பிப்போம். ஆரம்பிச்சு மணிரத்னத்துல முடிக்கலாம். ஏ பி நாகராஜன்கிறவர் கேள்விப்பட்டிருப்பீங்க, மிகப்பெரிய இயக்குனராக இருந்தார். ரைட்டரா வந்து முதல்ல நடிகை வந்து ரைட்டரா இருந்து அப்புறம் பெரிய இயக்குனராக வந்தார். திருவிளையாடல், வாராஜாவா, திருமலை தென்குமரி, நவராத்திரி, திருவருட்செல்வர், தில்லானா மோகனாம்பாள், இந்த மாதிரி மிகப்பெரிய காவியங்களை அவரே ரைட்டராகவும் இருந்து அதுல சில வேஷங்களும் அவர் பண்ணி இப்ப நக்கீரனா வந்தாரு திருவிளையாடல்ல வந்து, அதுக்கப்புறம் பெரிய மிகப்பெரிய இயக்குனராக வந்தார். நிறைய படங்கள் பண்ணாரு. சின்ன ஆர்டிஸ்டை வச்சும் பண்ணாரு. சிவாஜி சார் மாதிரி மிகப்பெரிய ஒரு ஜெயன்ஸையும் வச்சு படம் பண்ணார். அவர் தொடர்ந்தா படங்கள் எடுத்து வெற்றி பெற்றுக்கிட்டு இருந்ததுக்கு அப்புறம் ஒரு சர்க்கிள் வந்தது, விழுந்தார். அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் வர ஆரம்பிச்சாங்க, விழுந்தார். விழுந்ததுக்கு அப்புறம் அவர் எத்தனையோ சில படங்கள் அதுக்கப்புறமும் பண்ணார். அவர் மார்க்கெட்டுல டவுன்ஃபால் வந்ததுக்கு அப்புறமும் படங்கள் பண்ணாரு. அதுவும் பெருசா போல. சிவாஜி, ஜெயலலிதா அதெல்லாம் வச்சு பண்ணி பார்த்தாரு, பெருசா போல. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது அவருக்கு கடனாளியாகி படங்கள்லாம் நஷ்டப்பட்டு அவருக்கு ரொம்ப அவருடைய கம்பெனியை இழுத்து மூடலாங்கிற நிலைமை வரும்போது எம்ஜி எம்ஜிஆர்கிட்ட போனா அவங்களுக்கு ஒரு லைஃப் கிடைக்கும் அப்படின்னு அதுக்கு முன்னால இருந்த சில இயக்குநர்களும் ஆஹ் அது மாதிரி போய் உதவி கேட்டிருக்காங்க. உதவின்னா படம் பண்ணியிருக்காங்க எம்ஜிஆர் வச்சு. அப்போ யாரோ சொல்ல நவரத்னம் அப்படின்னு ஒரு படம். வழக்கமா அவர் நவராத்திரி பண்ணாரு. ஒன்பது கேரக்டரை வச்சு சிவாஜி சாரை வச்சு நவராத்திரி பண்ணாரு. ஒன்பது பெண்களை வச்சு எம்ஜிஆர் மெயின் ஹீரோவை போட்டு நவரத்னம்னு பண்ணாரு. அது வந்து அவருடைய பொருளாதார ரீதியா அது அவருக்கு ஓரளவுக்கு அது லாபத்தை சம்பாதிச்சு கொடுத்தது. எம்ஜிஆர் நடிச்சதுனால அது அவரது கடன்களை அடைச்சார். அது உண்மைதான். அவருடைய ஒரு வீடை ஏலத்துக்கு போகும்போது எம்ஜிஆர் அதை எடுத்து அவருக்கே திருப்பி கொடுத்தாருன்னெல்லாம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையா பொய்யாங்கிறதெல்லாம் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நவரத்ன படம் அவருக்கு ஒரு பொருளாதார ரீதியா பெட்டரா இருந்தால் கூட நல்ல படம்னு பேர் வாங்கல. அவருடைய ஸ்டைலே இல்லை.
எம்ஜிஆர்கிட்ட போய் அவருடைய இண்டிவிஜுவாலிட்டி அடிபட்டு போச்சு. அவர் எம்ஜிஆர் சொல்றபடிதான் கேட்க வேண்டிய நிலைமை வந்ததுனால கதையில மாற்றங்கள், கேமரா ஆங்கிள் மாற்றங்கள் அதெல்லாம் இருந்து அவர் அவர் அந்த படத்துக்கு அப்புறம் பெருசா ஜெயிக்க முடியாம ஆஹ் அவர் இறந்து போயிட்டார். இடையில அவர் டவுன்ஃபால் வந்தப்ப மறுபடியும் எழுந்திருச்சு நிக்க முடியல அவரால். எம்ஜிஆரை வச்சு கூட அவரால் சக்சஸ் ஆக முடியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏ பி நாகராஜனுக்கு அப்புறம் ஸ்ரீதர், அவர் ஒரு ட்ரெண்ட்ஸ் ரைட்டரா வந்து அதுக்கப்புறம் கதை வசனங்கள்லாம் எழுதி சொந்தமா கம்பெனி ஆரம்பிச்சு அவரும் மிகப்பெரிய இயக்குனராக வந்தார். நெஞ்சம் நெஞ்சில் ஒரு ஆலயம், நெஞ்சம் மறப்பதில்லை, அதுக்கப்புறம் வெண்ணிற ஆடை, ஜெயலலிதாவை அறிமுகப்படுத்தின படம், காதலிக்க நேரம் இல்லை, இந்த மாதிரி நிறைய காவியங்கள் அவரும் கொடுத்தார். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு டவுன்ஃபால் வந்தது, எழுந்திருக்க முடியல. இளமை ஊஞ்சல் ஆடுகிறதெல்லாம் கூட அவரு இடையில ரொம்ப தள்ளி வந்து ஜெயிச்சாருலான்னு சொல்லுவீங்க. ஆனாலும் அவருக்கு ஒரு ப்ராப்ளம் ஆகி அப்புறம் அவரும் எம்ஜிஆர்ட்ட போய் உரிமை குரல்னு ஒரு படம் பண்ணி அதுல ஜெயிச்சார். அது ஜெயிச்சாலும் அதுக்கப்புறம் அவர் நிறைய படங்கள், அவர் இந்த படத்தை ஸ்ரீதரா டைரக்ட் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய படம், விக்ரம முதல்ல அறிமுகப்படுத்தி அதுக்கப்புறம் நிறைய படம் பண்ணாரு. எந்த படமும் ரஜினிகாந்தை வச்சு கூட படம் பண்ணாரு. ரஜினி கமலை வச்சு பண்ண அந்த இளமை ஊஞ்சல் ஆடுகிறது அளவுக்கு அவருக்கு பெரிய வெற்றியை கொடுக்கல. டவுன்ஃபால் டவுன்ஃபால் தான். அதுக்கு அடுத்து அவர்கிட்ட உதவியாளராக இருந்து அவர் பிற்காலத்துல அவரும் ரைட்டரா இருந்து டைரக்டரா இருந்து கே எஸ் கோபாலகிருஷ்ணன், அவரும் முதல் படமே ஹிட்டு, சாரதா ஹிட்டு, அதுக்கப்புறம் கை கொடுத்த தெய்வம் பண்ணாரு, அதுக்கப்புறம் கற்பகம்னு ஒரு படம் பண்ணாரு, நிறைய ஆதிபராசக்தின்னு புராண படம் கூட பண்ணாரு. அவர் இயக்குனர் திலகம்னு பேர் வாங்கினார். அவரும் ஒரு டவுன்ஃபால் வந்தது, படங்கள் ஓடலை. சிவாஜியை வச்சு பண்ணி கூட படங்கள் ஓடலை. அப்படி சறுக்கி அதுக்கப்புறம் அவரு சினி ஃபீல்டில் பெருசா அடுத்த படம் ஜெயிக்க முடியல. அதுக்கு அடுத்து கே எஸ் கோபாலகிருஷ்ணனுக்கு அப்புறம் நம்ம இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது டைரக்டர் பாலச்சந்தர். பாலச்சந்தரை பத்தி சொல்லவே வேண்டாம். அவர் எல்லா ஜேனர்லையும் படம் பண்ணாட்டா கூட குடும்ப கதைகள்ல மிகப்பெரிய இயக்குனராக ஒரு ட்ரெண்ட் செட்டரா இருந்தார். சென்டிமெண்ட்டு, ஹியூமர் எல்லாமே கலந்து பண்ணியிருக்காரு. அவர் பண்ண படங்களை நீங்க சொல்லிக்கிட்டே போகலாம். நீர்க்குமிழி, அதுக்கப்புறம் அவர் எவ்வளவு ஒரு தொடர்கதை, அக்னி சாட்சி, அச்சமில்லை அச்சமில்லை, சொல்லத்தான் நினைக்கிறேன், இருகோடுகள், வெள்ளி விழா, அப்படி லிஸ்ட் போனா பெரிய லிஸ்ட் இருக்கும். தாமரை நெஞ்சம், இப்படி நிறைய படங்கள் இருக்கு. அவ்வளவுலையும் வெற்றி பெற்றவருக்கு ஒரு சர்க்கிள் வந்து அதே பாலச்சந்தர் தான், அதே கதை வசனம் தான், அதே டைரக்ஷன் தான். ஆனா படங்கள் விழுந்து விழுந்ததுக்கு அப்புறம் அவர் எவ்வளவோ போராடி பார்த்தாரு, முடியல. அதுக்கப்புறம் வேற டைரக்டர்களை வச்சு படம் பண்ணி பொருளாதார ரீதியா கொஞ்சம் சக்சஸ் ஆனாரே ஒழிய அவருடைய டைரக்ஷன் விழுந்தது விழுந்தது தான். பாலச்சந்தருக்கு அடுத்து நம்ம சொல்றது பாரதி ராஜா. பாரதி ராஜாவும் முதல் படமே ஹிட்டு. பதினாறு வயதினிலே, கிழக்கே போகும் ரயில், சிவப்பு ரோஜாக்கள், அப்புறம் பதின அதுக்கப்புறம் பின் பிற்காலத்துல கிழக்கு சீமையிலே, கருத்தம்மா, நிறைய படங்கள் ஹிட் கொடுத்தார். மறுபடி அவருக்கும் படங்கள் போகாத ஒரு காலம் வந்தது.
அது வேதம் புதிது வரைக்கும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கேப்டன் மகள்னு ஏதோ ஒண்ணு பண்ணாரு, கொடி பறக்குதுன்னு பண்ணாரு, ரஜினிகாந்தை வச்சு, கமலை வச்சு டிக் டிக் டிக்லாம் பண்ணாரு. பெரிய சக்சஸ்ல படங்கள் விழுந்தவர். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு முதல் மரியாதைன்னு ஒரு படத்துல அப்படி அப்படி கொஞ்சம் ஜெயிச்சார். அவர்கிட்ட நடிகராகவும் அறிமுகமாகி அடுத்து வந்தவர் பாக்கியராஜ். பாக்கியராஜனுடைய முதல் படம் பெரிய சக்சஸ் இல்லை, சோரெல்லா சித்திரங்கள். ஆனா அதுக்கப்புறம் அவருடைய படங்கள் முந்தானை முடிச்சு, அந்த ஏழு நாட்கள், மௌன கீதங்கள், இப்படி அவரும் வரிசையா ஹிட் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவருடைய படங்கள் தூரல் நின்று போச்சு வரைக்கும் கூட ஹிட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சில படங்கள் அவருக்கு சறுக்குச்சு, பெருசா போல. ஒரு கை ஓசை வரைக்கும் வந்துட்டு சில படங்கள் விழுந்தது. விழுந்ததுக்கு அப்புறம் அவர் எத்தனையோ படம் பண்ணி பார்த்தாரு, பெரிய சக்சஸ் வரல. ஸோ பாக்கியராஜுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு வர்றவர் யாருன்னா மணிரத்னம். மணிரத்னம் முதல் படம் வந்து பெரிய சக்சஸ் இல்லை. ஆனா ரெண்டு மூணாவது ரெண்டாவது படம் மூணாவது படத்துக்குள்ள பெரிய வெற்றியை அடைஞ்சிட்டாரு அவர். மௌனராகம், நாயகன், ரோஜா, ஆர்டர்ல சொல்லல, அவருக்கு பண்ண படங்களை சொல்றேன், ரோஜா, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்த சில படங்கள், அவருடைய படங்கள் அக்னி நட்சத்திரம், இந்த மாதிரி பெரிய சக்சஸ் கொடுத்துக்கிட்டே வந்தார். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவரும் விழுந்தாரு. அதுக்கப்புறம் அவரால் பொன்னியின் செல்வன்லயும் எழுந்திருக்க முடியல, இப்ப வந்த தக் லைஃப்லயும் எழுந்திருக்க முடியல. அப்ப ஒரு டைரக்டருடைய ஒரு தொழில அவங்க ஜெயிச்சு வெற்றி பெற்ற காலம்ங்கிறது ஒரு இயற்கையா எந்த டெக்னீஷியனுக்கும் முப்பது வருஷம். ஒரு நடிகர் ஆகட்டும், டைரக்டர் ஆகட்டும், ஒரு வேற எந்த தொழில கேமராமேனாக இருக்கட்டும், மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், அவங்களுக்கு ஒரு முப்பது வருஷம் அந்த லைஃப் சரியா இருக்கும், சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், ஜெயிக்கலாம் அந்த முப்பது வருஷத்துக்குள்ள. அதுக்கப்புறம் அந்த முப்பது வருஷம் தாண்டினா அடுத்த ஜெனரேஷன் வரும். அந்த ஜெனரேஷனோட இவங்களால டைப் பண்ணி ஓட முடியாது. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் இவங்க கதையை தான் பண்ணுவாங்க. புதுசா இளம் இயக்குநர்கள்ட்ட அந்த டைரக்ஷன் கொடுக்க இஷ்டப்பட மாட்டாங்க, கதையை கூட கொடுக்க இஷ்டப்பட மாட்டாங்க. அவங்க கதையவே பண்ணி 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 காணாம போயிடும். இல்ல இன்னொருத்தர் கதை வருது, யாராவது ஒருத்தர் வந்து கதை சொன்னா கூட அதுல இவங்களுடைய டாமினேஷன் ஏற்கனவே வெற்றி இருக்க வெற்றி பெற்றதுனால அவங்களால என்னன்னா யாரு கூடயும் ஒத்து போக முடியாது. கமலஹாசன் மாதிரி ஒரு ஆள்கிட்ட வேண்டாம், கொஞ்சம் மணிரத்னம் அவர் சொல்றதை கேட்பாரு. ஏன்னா மணிரத்னத்துக்கு முன்னாலேயே அவர் வெற்றி பெற்றது வெற்றி பெற்றவருங்கிறதுனால. மற்றபடி உதவியாளர்களோ, அசோசியேட் டைரக்டரோ, கேமராமேனோ, எடிட்டரோ, மியூசிக் டைரக்டரோ யார் சொன்னாலும் அடங்கி போக மாட்டாங்க. அது ஒரு தோல்விக்கு காரணம். அது மாதிரி எல்லா இயக்குநர்களும் பாத்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அவங்க ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. கம்பேக் இல்லை. காணாம போய் கொஞ்ச நாள் கழிச்சிருந்த ஒரு பாடகி கூட திருப்பி வந்து பாடுறாங்க. ரொம்ப நாளா காணும் சின்மியை இப்போ பாடுறாங்க. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் இடையில தொய்வு வரும் இளையராஜாவுக்கு, மறுபடியும் ஏதாவது ஒரு படம் ஹிட் ஆன உடனே அவருக்கு தொடர்ந்து படங்கள் வரும். கவிஞர்களுக்கு அது மாதிரி, கேமராமேனுக்கு அது மாதிரி, எல்லாருக்கும் உண்டு, டைரக்டர்களுக்கு இல்லை.
அதான் திரும்ப திரும்ப நான் சொல்ற மெயின் காரணம் என்ன, அப்டேட் பண்ணிக்காம அவுடேட்டடாவே இருப்பாங்க. அவங்க காலத்துக்காக இன்னும் ஜெயிக்கும் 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 ஜெயிக்கும்னு ஒரு கற்பனையிலேயே வாழ்ந்து படம் தோல்வி அடைஞ்ச உடனே இன்னும் அப்செட் ஆகி கடனாளி ஆகி அவங்களுடைய நிறுவனமே மூடப்படும். இன்னைக்கு எந்த நிறுவனம் இருக்கு? ஆனானப்பட்ட தேவர் பிலிம்ஸ் இல்லை, ஏவிஎம் படம் எடுக்கிறது இல்லை, விஜயவாகினி இல்லை, முக்தா பிலிம்ஸ் கிடையாது. அப்ப படம் எடுத்து ஜெயிச்ச மிகப்பெரிய கம்பெனிகள்லாம் இன்னைக்கு காணாம போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க பிடிவாதம் ஜாஸ்தி. அவங்க ஜெயிச்சதுனால அந்த ஈகோங்கிறது அவங்க ஈஸியா ஒருத்தரை ஒத்துக்க மாட்டாங்க. ஏவிஎம் ஒரு நிறுவனம் தான். அதுக்கப்புறம் பிற்காலத்துல வந்த சில இயக்குனர்களை அவங்க படத்துக்கு போட்டாங்க. பாக்கியராஜுக்கு சான்ஸ் கொடுத்தா போட்டாங்க, முந்தானி முடிச்சு. அப்புறம் சங்கரை வச்சு படம் பண்ணாங்க, பண்ணி பார்ப்போமே அப்படின்னு நிறைய பேர். ஆனா ஆரம்பத்துல அவங்களுக்குன்னு உள்ள இயக்குனர்களை அவங்க புது இயக்குனர்களை அறிமுகப்படுத்துறது ரொம்ப காலம் கடந்து தான் அவங்க யங்ஸ்டர்ஸ் உள்ள வந்தாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு பெர்மனண்டா கிருஷ்ணன் பஞ்சு, பீம் சிங், ஏசி திருலோச்சந்தர், இந்த மாதிரி சீனியர் பீப்புள் அவங்க ரொம்ப வருஷமா இந்த நிறுவனத்துல வெற்றி படங்களை கொடுத்தாங்களோ இல்லையோ அவங்களுக்கு செட் ஆனாங்க. அவங்க அதாவது ஏவிஎம் சொல்றத அவங்க கேட்டு எஸ்பி முத்துராமன் கேட்கவே வேண்டாம், அவங்க சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு தலையாட்டி அவங்க போக்கிலேயே போனதுனால அந்த டைரக்டர்கள் அங்க சர்வை பண்ண முடிஞ்சது. இளம் இயக்குநர்கள் அப்படி இல்லை, ஆர்கியூ பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க, இது சரியில்லைன்னு. பாக்கியராஜுக்கும் ஏவிஎம்முக்குமே ஒத்து போகல. முந்தானை முடிச்சதுக்கப்புறம் அவங்க படம் கொடுக்கல அவருக்கு, இது வெற்றி பெற்று கூட. அதே மாதிரி சிவாஜி படம் பெரிய சக்சஸ் வெளியில, ஆனா ஏவிஎம்க்கு லாஸ். அதனால அவங்க சங்கர்கிட்ட ஐயோ நமக்கு போதும்னு ஸ்டூடியோவே இழுத்து மூடுற நிலைமை வந்தது. அப்புறம் சீரியலுக்கு போயிட்டாங்க. ஆக டைரக்டர்கள் வந்து கம்பேக்குங்கிறது டைரக்டர் லைஃப்ல இருக்கான்னு நீங்க ரிசர்ச் பண்ணி பாருங்க. தமிழ் மூவியை பத்தி பேசுறேன், அப்புறம் தெலுங்குல இருந்தாங்க, மலையாளத்துல இருந்தாங்க, கன்னடத்துல, ஹிந்தியில இருக்காங்க. அது அப்புறம் அதுக்கும் நான் வாரேன். தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு டைரக்டர் விழுந்தா விழுந்ததுதான். கொஞ்ச நாளைக்கு முன்னால ஆஹா ஓஹோ நாங்க பாலன்னு அவரை இப்ப இல்லை காணும். இடையில சுசீந்திரன் நாங்க, அவர் படம் சரியா போகல. அப்புறம் இன்னொருத்தர் வர்றாரு அட்லி, நாங்க அவர் ஹிந்தி பக்கம் போயிட்டாருங்கிறாங்க. ஏஆர் முருகதாஸ் அவ்வளவு பெரிய ஹிட் கொடுத்தாரு, முருகதாஸை காணும். அதுக்கப்புறம் செல்வராகவன் ஒருத்தர் பெரிய டைரக்டர் வந்துகிட்டு இருந்தாரு, நடிக்க போயிட்டாரு. கௌதம மேனன் நடிக்க போயிட்டாரு. அதுக்கப்புறம் சமுத்திரகனி ஏதோ படம் பண்ணாரு, அவரை காணும், நடிக்க போயிட்டாரு. தம்பி ராமையான்னு யாரோ ஒருத்தர் டைரக்ட் பண்ண வந்தாரு, காணும் போயிட்டாரு. ஸோ டைரக்ஷன் சைடுல தொடர்ந்து ஜெயிச்ச இயக்குநர்களை ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் எண்ணிக்கலாம், ஈஸியா எண்ணிக்கலாம். ஒரு நூறு வருஷத்து இந்தியன் பிலிம் ஹிஸ்டரியில ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் அவங்க தான் முப்பது வருஷம் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு இருந்தவங்க. இடையில தோல்வி வந்தா கூட மறுபடியும் ஜெயிச்சாங்க. ஆனால் டோட்டலா கீழே விழுந்து காணாம போனவங்க திருப்பி எழுந்திருச்சு வந்தால் பழைய ஆளாயிடுவாங்க. அவங்க மறுபடியும் ஜெயிக்கிறது கஷ்டம். ஆனால் ஒரே ஒரு டைரக்டர் மட்டும் இந்தியாவில் என்னுடைய ரிசர்ச்சில் ரொம்ப டோட்டலா கடனாளியாகி ஸ்டூடியோவெல்லாம் வித்து மறுபடி ஜெயிச்ச ஒரே ஆளு ராஜ் கபூர். ஷோமேன் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. அவர் நிறைய படங்கள்லாம் பண்ணார். அவர் சொந்தமா ப்ரொடியூஸ் ஆர்கே ஸ்டூடியோஸ் வச்சு சொந்த ஸ்டூடியோ வச்சு அவர் எடுத்த படம் எல்லாமே ஹிட். ஸ்ரீ ஃபோர் டுவெண்ட்டி, ஆவாரா, அப்படி வரிசையா படங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய படம் எதுவுமே தோல்வி கிடையாது. எக்ஸ்ட்ராடினரி சக்சஸ் கொடுத்தவர் அவர். ஆனால் அதுக்கப்புறம் மேரானாம் ஜோக்கர்னு ஒரு படம் எடுத்தார். அது பத்து வருஷம் ப்ரொடக்ஷன்ல இருந்தது. அதுக்குள்ள இவருக்கு முதிர்ச்சி வந்துருச்சு, வயசாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபைனான்ஸ் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு படத்தை ரிலீஸ் பண்றதுக்குள்ள கடனாளியை ஆர்கே ஸ்டூடியோவே கடன்ல மூழ்கி விற்கிற நிலைமை வந்துருச்சு. இப்ப எப்படியோ போராடி நம்ம என்னதான் பண்ண முடியும்னு மறுபடியும் அந்த டைரக்டர் எப்படி கம் பேக்னா பாபின்னு ஒரு படம் தன்னுடைய மகனை ஹீரோவாக்குனார். ஏன்னா அந்த நேரத்துல அவருக்கு ராஜேஷ் கண்ணாவை வச்சு பீக்கில் இருந்த ராஜேஷ் கண்ணாட்ட போய் பணம் கொடுக்க, அவருடைய பணத்தை சம்பளத்தை கொடுக்க எனக்கு வசதி இல்லைன்னு பேட்டி கொடுத்தாரு. கம்மியா ராஜ்கபூருங்கிறதுனால கொஞ்சம் கன்செஷன் கொடுத்திருந்தாலும் ராஜேஷ் கண்ணா கேட்கிற சம்பளத்தை அவருக்கு மட்டும் கொடுத்தா மற்ற ஆர்டிஸ்டுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. வேற வழியே இல்லாம தன் பையன் சின்ன பையன் ரிஷி கபூரை ஹீரோவாக்குனாரு. ஒரு புது பொண்ணு டிம்பிள் கபாடியான்னு ஒரு பொண்ணை போட்டாரு. அதுக்கப்புறம் மியூசிக் அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியா பண்ணாங்க. வழக்கமா அவர் படத்துக்கு பண்ணிட்டு வந்த மியூசிக் டைரக்டர் இல்லாம புதுசா லட்சுமிகாந்த் பியாரிலால் லட்சுமிகாந்த் பியாரிலால் போட்டாரு. பூபேந்தர் சிங்னு ஒருத்தரை பாட வச்சாரு. எல்லாமே கிட்டத்தட்ட புதுமுகங்களை வச்சு ஆரம்பிச்சு அந்த படம் அவருடைய கடனை பூரா அடைச்சு ஸ்டூடியோவை மீட்டு கொடுத்து கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு லட்சம் அந்த காலத்திலே கட்டு கட்டி திருப்பதியை உண்டியல்ல போட்டாருன்னு ஒரு காசிப் உண்டு. லாபத்துல ஒரு பங்கு தர்றேன்னா அப்ப எவ்வளவு லாபம் வந்திருந்தா எண்பத்தஞ்சு லட்சத்தை பணமா கட்டா கொண்டு போய் திருப்பதியில போட்டாரு. ஏன்னா திருப்பதியில நீங்க வேண்டிக்கிங்கன்னு யாரோ சொன்னதை அவரும் பீங்க ஹிந்து அதை கொண்டு போய் போட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. கடனெல்லாம் அடிச்சு நிமிர்ந்துட்டாரு. ஒரே ஒரு டைரக்டர் ராஜ் கபூர் மட்டுமே. எந்த டைரக்டர்களும் தமிழ்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு காணாம போயிட்டாங்க. என்ன காரணம்ங்கிறத நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்றேன். அவங்களுடைய ஸ்டைலை மாத்திக்கல, வேற ஒரு இளம் இயக்குநர்களை வச்சு படம் பண்ணி ஜெயிக்கல. அதுல ஓரளவுக்கு தப்பிச்சது ரஜினிகாந்த், கமல். இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, நமக்கு படங்கள் சறுக்குதுன்ன உடனே ஜெயிச்ச டைரக்டர்கள் சின்ன பசங்க, நம்ம சொல்றதை கேட்கக்கூடிய ஆளுகளை ரொம்ப நம்பி விரும்பி கூப்பிடுறது கமல். ரஜினிகாந்த் அவ்வளவு தலையிட மாட்டாரு. கமலஹாசன் அவருக்கு கைக்கு அடக்கமான ஆள்களை வச்சுக்கிட்டே படம் பண்ணணும்னு அவர் ஒரு பிடிவாதமா இருக்கிறதுனால நிறைய தோல்வி அடைஞ்சார். ராஜ்கமல்ல அவர் பண்ணாரு அந்த படமே சங்கீதா சீனிவாசராவ் அவர் சொந்த கம்பெனி இல்லை. கே ராமன் எடுக்கிறாருன்னா அதுவும் அவருடைய அவரே எல்லாத்தையும் பண்ணி அவருக்கு வேண்டிய டைரக்டர்களை போட்டுக்கிட்டு அவர் சொல்றதை கேட்டு எடுபடி மாதிரி இருக்கிறவங்க கிரியேட்டிவான ஆள்களை வச்சு அவரை விமர்சனம் பண்ண அவங்க அந்த நிறுவனத்தில் இருக்க முடியாது. அது உண்மை.
சங்கருக்கு சொல்லுவாங்க சுஜாதா தான் ஜெயிக்க வச்சாரு, அதுவும் பொய். சுஜாதா எல்லாம் ஜெயிச்சா கரையெல்லாம் செண்பாப்பு ஓடி இருக்கணும். ஒரு சாதாரண கதை பிரியாவை பஞ்ச அருணாசலங்கிற film film screen play writer ஜெயிக்க வச்சார். சினிமாவுக்கு எழுதுற ஸ்கிரீன் பிளே வேற, இலக்கியவாதிகள் வேற. இலக்கியவாதி ஜெயமோகன்லாம் வந்து ஸ்கிரீன் பிளே பண்ணவும் முடியாது, டைரக்ட் பண்ண முடியாது, அது வேற. ஆனா நம்மகிட்ட ஜெயகாந்தனே படம் எடுத்து சரியா வரல. அது மாதிரி மிகப்பெரிய எழுத்தாளர்களுடைய கதை தோல்விதான். தில்லானா மோகனாம்பாள்ங்கிறது ஒரு கதையா, அவரும் சினிமாவில் இருந்தவர், கொத்தமங்கலம் சுப்பு, அவர் அருமையான ரைட்டர். அவர்கிட்ட இருந்து கதை ஆனந்த விகடன்ல வந்து அந்த கதையை வாங்கும்போது இன்னொருத்தர் கதையை வாங்கி அதுக்கு ஸ்கிரீன் பிளே பண்ணார். தில்லானா மோகனாம்பாள் வந்து ஏ பி நாகராஜன் சாருடைய கதை அல்ல, பாலச்சந்தருடைய கதை அல்ல, அவள் ஒரு தோற்ற கதை. இருகோடுகள் அவர் கதை அல்ல, பாலச்சந்தர் கதை அல்ல. மகேந்திரனுக்கு உதிரி பூக்களோ முள்ளும் மலருமோ அவர் கதை அல்ல. வெளியில கதை வாங்குற நாகரிகம் பிற்காலத்துல பாக்கியராஜ் காலத்துக்கு அப்புறம் வெளியில கதை வாங்குற நாகரிகம் அழிஞ்சு போச்சு. டி ராஜேந்தர், பாக்கியராஜ், பார்த்திபன், பாண்டியராஜன் இவங்கெல்லாம் அவங்க கதைகளையே பண்ணி பண்ணி அது அடி வாங்கினாலும் காணாம போனா கூட மறுபடியும் ஒரு படம் சேரன் என்கிட்ட ஒரு கதை இருக்குன்ட்டு வருவாங்க. அந்த கதை ஒண்ணு கதை ஏற்கனவே நீ பண்ண பண்ண படம் ஓடல, ஏற்கனவே சமைச்ச சமையல் நல்லா இல்லை, நீ ஹோட்டல் வச்சிருக்கியோ அல்லது தனியா ஒரு வீட்டுக்கு கெஸ்ட் வராங்களோ உங்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க, கேவலமான இருக்கு சாப்பாடுன்னு சொன்னா மறுபடி அடுத்த தடவை அந்த விருந்தாளி வரும்போது என்னங்க சா சாப்பிட்றீங்களா, இல்லைங்க பரவாயில்ல, இல்லை நானே சமைச்சிருக்கேன்னா பயப்பட தானே செய்வாங்க. அதான் மக்கள். ஏற்கனவே நீ ஒரு படத்துல எங்களை சாவடிச்சுட்ட தக் லைஃப், மறுபடியும் மணிரத்னம் ரஜினிகாந்தோட ஒரு படம் பண்றாரு, மறுபடியும் மணிரத்னம் ஒரு படம் பண்றாரு, மணிரத்னமே அலர்ஜி ஆயிட்டாரு. கமல் கேட்கவே வேண்டாம், ரொம்ப நாளைக்கு முன்னாலே மக்களுக்கு அலர்ஜி ஆயிட்டாரு. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு டைரக்டருடைய டைம்ல அவன் சம்பாதிச்சானா முப்பது வருஷத்துல பேர் புகழோட இருந்தானா ஒண்ணு ரிட்டையர் ஆகி ஒதுங்கிக்கணும் டைரக்டர், இல்லைன்னா இளம் இயக்குநர்கள் தாங்கிட்ட உதவியாளராக இருக்கிறவங்களை டைரக்டர் ஆக்கி சூப்பர்விஷன் மாதிரி பண்ணி நல்லது கெட்டது சொல்லி டாமினேட் பண்ணாம அவங்க ஃப்ரீடம் கொடுத்து ஒருத்தரை உருவாக்கணும். அல்லது ஏற்கனவே ஒரு வெற்றி கொடுத்த ஒரு சின்ன படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு ஒருத்தர், டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் அருமையா பண்ணியிருக்காரு, உடனே கமல் டக்குன்னு கவி அவரை கொண்டு வந்து உட்காத்தி வச்சுவார். உட்காத்தி வச்சு அவர் கமல்ஹாசன் படம் ஆயிடும். யோ நீ ஒரு கதையை சொல்லு, நான் அதுல வந்து நான் ப்ரொடியூசரா இருக்கேன், நீ யாரை வேணாலும் ஆர்டிஸ்டை போடுன்னு சொல்லக்கூடிய நடிகர்கள் இல்லை. எல்லாருமே ஒரு நடிகன் சொந்த கம்பெனி ஆரம்பிச்சா அவன் தான் அந்த படம் பூரா இருக்கணும், நான் தான் பாடணும், நான் தான் பாட்டு எழுதணும், நான் தான் நடிக்கணும், இல்லை என் பிள்ளைங்களா வந்து நடிக்கணும், என் பொண்ணு நடிக்கணும், எனக்கு வேண்டியவங்க நடிக்கணும். அப்ப என்ன ஆகுதுன்னா அரசியல், குடும்ப அரசியல்னு சொல்றாங்க இல்லையா, வாரிசு அரசியல்ங்கிறது அது அரசியல்ல இவங்க கிண்டல் பண்றாங்களே ஒழிய சினிமாவிலையும் வாரிசு அரசியல் ஜெயிக்கும் தோக்கும். சிவகுமார் சொந்த படம் எடுத்து சூர்யாவையும் நம்ம கார்த்தியும் வச்சு படம் பண்றதுன்னா அட்டர் ஃபிளாப். ஏன்னா சிவகுமாருடைய டாமினேஷன் அந்த படத்தினுடைய கதையை கொன்றும். அதேதான் சிவாஜி கணேசன் சொந்த படம் எடுக்கும்போது டைரக்டர் சி வி ராஜேந்திரன், கதை சிவாஜி சார் சொல்லலை, நீ பண்ணிக்கப்பா என் பையனை வச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நான் அவன் கூட நடிக்கலப்பா, நான் நடிச்சா எனக்கு தான் நீங்க பயப்படுறீங்க, நான் அவன் அவன் அவனால ஃப்ரீடம் இல்லைன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிட்டாங்க. வேண்டாம்ப்பா நீ நடிக்கிற படத்துல நான் நடிக்கல.
நான் நடிக்கிற படத்துல நீ வந்து நடிச்சா அது நான் மன்னிச்சிடுறேன் விட்டுறேன், அது வேற. ஆனா நீ நடிக்கிற படத்துல எனக்கு ஒரு டம்மி ரோல் கொடுத்து என்ன உட்காத்தி வைக்காதீங்கன்னு புத்திசாலித்தனமா முடிவெடுத்தாரு சிவாஜி சார். அதெல்லாம் இல்லை இன்னைக்கு. அதனால ஒரு குடும்ப அரசியல் எப்படி இருக்கோ, அரசியல்ல குடும்ப வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் மாதிரி சினிமாவிலையும் இருக்கு. மயில்சாமி பையனை வச்சு படம் எடுக்கிறாரு, எடுத்து எடுத்தாரு, டெல்லி கணேஷ் எடுத்தாரு. எல்லாருமே அவங்க பையனை வச்சு ஒரு படம் எடுக்கணுங்கிறாங்க. படம் எடுக்கும்போது அவங்க ப்ரொடியூசரா இருக்கிறதுனால அந்த பையனுக்கு தான் கதை பண்ணணும், அவன் தான் அந்த படம் பூரா வரணும், அவனுக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்கு, அவன் தாங்குவானா, அதெல்லாம் இல்லை, நான் பணம் போடுறேன், என் பையனை வச்சு ஃபுல்லா பாட்டு வைங்க, ஃபைட் வைங்க, எல்லாம். உடனே ஒரே படத்துல அவங்க எம்ஜிஆர் ஆவோ, அவங்க வந்து ஒரு ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், அல்லது இப்ப இருக்கிற ரஜினி, கமல், இல்ல இப்ப இருக்கிற இளம் நடிகர்கள் மாதிரி முதல் படத்திலேயே பெரிய சக்சஸ் ஆன நடிகர்கள் எனக்கு என்னுடைய சினிமா அனுபவத்துல தெரிஞ்சு சிவாஜி கணேசன் மட்டும்தான். தமிழ் இண்டஸ்ட்ரியினுடைய ஹிஸ்டரியிலேயே பார்த்தா முதல் படம் பராசக்தியிலே பெரிய ஹீரோ ரேஞ்சுக்கு போனது சிவாஜி தான். எம்ஜிஆரே இல்லையே, நிறைய படங்கள் சின்ன ரோல் பண்ணி தான் ஹீரோவானார். அது மாதிரி முதல் படத்துல ஜெய்சங்கர் ஹீரோ வந்தார். வந்தாலும் சிவாஜியினுடைய ரேஞ்சை தொடல. முதல் படம் இரவு பகலும் ஹிட்டு தான். ஆனா பராசக்தி இன்னைக்கு நம்ம நினைக்கிற அளவுக்கு இரவு பகலும் நம்ம நினைக்க மாட்டோம். ஜெய்சங்கருக்கு அது முதல் படம், அவ்வளவுதான். ஆனா சிவாஜி கணேசன் பண்ண வெரைட்டியை ஜெய்சங்கர் பண்ண முடியுமா? நவராத்திரியோ திருவருட்செல்வரோ திருவிளையாடலோ ஜெய்சங்கர் பண்ண முடியுமா? ரவிச்சந்திரன் பண்ண முடியுமா? இல்ல இன்னைக்கு இருக்கிற சிவகார்த்திகேயன், கார்த்தி, சூர்யா யாரும் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ நடிகர்களுக்கு கம்பேக் இருக்கு. அப்பா ரோல் தாத்தா ரோலுக்கு போயிடுவாங்க. பாடகை கூட கொஞ்சம் ஏஜ் ஆகி வயசான காலத்துல எல்லாம் பாடின நடிகை பாடகிகள் இருக்காங்க. எல்லாரையும் சரி, எல்லாம் ஏஜ் ஆகி பாடினாங்க. சுசீலா பாடினாங்க, ஜானகி கூட ஏஜ் ஆகி பாடினாங்க. இளையராஜா இவ்வளவு வயசு வரைக்கும் மியூசிக் டைரக்டரா இருக்காரு. பாடலாசிரியர்கள் வயசானவங்கள்லாம் வாலி ரொம்ப வயசு வரைக்கும் எழுதினாரு, புலமை பித்தன் எழுதினாரு. டைரக்டர்களுக்கு கீழே விழுந்தால் எழுந்திருச்சதா சரித்திரம் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் எழுதப்படல. ஏதோ தப்பி தவறி ஏதோ ஒரு படம் ஆவரேஜா போயிருக்கும், அதை வச்சுக்கிட்டு ஜெயிச்சிட்டாருன்னா சொல்ல வேண்டாம். ஸோ கம்பேக்குங்கிறது டைரக்டர்களுக்கு இல்லை. ஸோ இனிமேல் எதிர்காலத்துல ஒரு பெரிய டைரக்டருடைய படம் வருதுன்னா நீங்க ஜாக்கிரதையா இருங்க, நிச்சயமா உங்களை ஏமாத்துவாங்க. இல்லை நீங்க ஒரு மட்டமான படத்துல போய் உட்கார்ந்துருக்கிறவங்க ஃபீலிங் சத்தியமா வரும். ஏன்னா எந்த இயக்குனரும் மறுபடி படம் பண்ணி ஜெயிச்சு பண்ணி ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். காலத்துக்கு தகுந்தபடி தன்னை மாத்திக்காமல் தான்கிற ஒரு ஈகோவில் நம்ம சொல்றதெல்லாம் மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, இது வரைக்கும் ஏத்துக்கிட்டாங்க, இனிமே ஏத்துக்க மாட்டாங்க. அப்பா அம்மாவே ஒரு ஏஜுக்கு அப்புறம் பிள்ளைகள் வளர்ந்ததுக்கு அப்புறம் நான் எனக்கு தெரியும்பான்னு சொல்ற காலமா இருக்கு. அவங்க பிள்ளைங்க பேரம்பேத்தி வரும்போது என் நம்மளுடைய பிள்ளைகளை நீ சும்மா இரு போத்தி அப்படிங்கிற காலங்கள் வந்துருச்சு. ஏன்னா ஜெனரேஷனுக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற ஐக்கியம், இன்னைக்கு யார்ட்டையும் உதவியாளராக இருக்க வேண்டாம், ஸ்ட்ரைட்டாவே ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டு வரான், உடனே பவுன் ஸ்கிரிப்ட்னு வரான். என் படத்துக்கு யாரு இந்த படத்துலையும் ஒர்க் பண்ணாத யாரோ ஒரு பையன் திடீர்னு டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஜெயிக்கிறான். ஸோ நீங்க இவங்களோட கம்பீட் பண்ணும்போது உங்களை நீங்க அந்த காலத்துல ஜெயிச்ச அந்த திமிரிலையோ தலகணத்திலையோ அகங்காரத்திலையோ ஆணவத்திலையோ இல்லாம கீழே இறங்கி இளம் இயக்குநர்களை உருவாக்குங்க. உங்க கதையை போட்டு அவங்கள சாவடிக்காம நல்ல கதைகளை வெளியில வாங்குங்க. வாங்கி நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணணும்னா வெறும் ப்ரொடியூசரா மட்டும் இருங்க.
அவன் ஒருவேளை எடுத்து காமிச்சிட்டு அது மோசமா இருந்தா க்ளோஸ். அதுவும் நான் சொல்றேன். பாலச்சந்தர் நம்பி விடுகதைன்னு ஒரு படம் அகத்தியனுக்கு கொடுத்தாரு, அந்த காதல் கோட்டை வெற்றியை வச்சு. ஆனா நான் படம் பார்க்கவே மாட்டேன்ப்பா, கதையை சொல்லிட்டேன் நல்லா எடுன்னு சொல்லிட்டு படம் முடிச்சு போ போட்டு பார்த்தா ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு. அவர் என்ன சொன்னாரு, டைரக்டரா நீங்க ஜெயிச்சிட்டீங்க அகத்தியன், பட் ப்ரொடியூசரா நான் தோத்துட்டேன். விடுகதைன்னு ஒரு படம் வந்ததே யாருக்கும் தெரியாது. அதுவும் செய்யக்கூடாது. ஒரு ரெண்டு படம் காதல் கோட்டை, கோகுலத்தில் சீதை ஒன்னொன்னே நம்பி கொடுத்தாரு. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு மிகப்பெரிய டைரக்டர் படம் பண்ணும்போது அந்த டைரக்டருடைய டிஸ்கஷன்ல உட்காரணும். இது முதல்லயே இவர் வேணுமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணி, அவர் ஒரு பாப்புலரா ஒரு படம் ஓடுதுங்கிறத நம்பி கொடுத்தா அந்த படம் ஜெயிச்சதுனால உங்க படமும் ஜெயிக்கணும் அர்த்தம் இல்லை. பாலச்சந்திரன் அப்படி மாட்டியிருக்கிறாரு. இளம் இயக்குநர்கள் சந்தர்ப்பம் கொடுத்தாரு. மணிரத்னத்துக்கு கொடுக்கும்போது மட்டும் கரெக்டா பண்ணாரு. அது ரோஜா ஜெயிச்சது. ரகுமானை அறிமுகப்படுத்தும் போது கரெக்டா சூஸ் பண்ணாரு. அவருடைய சாய்ஸும் ராங் சாய்ஸா இருந்து ஆஸ் ஏ ப்ரொடியூசர் அவங்க நிறுவனமும் இல்லாம காணாம போயிடுச்சு. எனக்கு இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ டைரக்டர்களுக்கு கம்பேக் இல்லை அப்படிங்கிறது இந்த கொஞ்சம் காரம் கொஞ்சம் சாரம் நிகழ்ச்சியில நான் சொல்றேன். அடுத்த கொஞ்சம் காரம் கொஞ்சம் சாரம் நிகழ்ச்சியில வேற ஒரு டாபிக் எடுத்து பேசுவோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறும் டாக்டர் காசி தினகர். வணக்கம்.